உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் 29/10/2025, விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 17ஆம் நாள் புதன்கிழமை, வடக்கு சூலம் வளர்பிறை காலம், சப்தமி திதி காலை 9:23 வரை, அதன் பிறகு அஷ்டமி திதி. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. இன்று சந்திராஷ்டமம், திருவாதிரை, புனர்பூசம், மிதுன ராசி நேயர்களுக்கு கவனமாக செயல்படவும். இன்றைய ராசி பலன். மக்கள் ஜோதிடர் முருகன் ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ளவும் 9786788988. மேசராசி பக்தி, ரிஷபராசி பரிசு, மிதுன ராசி பயம், கடகராசி பகை, சிம்ம ராசி பரிவு, கன்னிராசி பாராட்டு, துலாம் ராசி பிரீதி, விருச்சிக ராசி ஓய்வு, தனுசு ராசி வரவு, மகர ராசி தடங்கள், கும்பராசி வெற்றி, மீனராசி இன்சொல். இன்று சந்திராஷ்டமம், திருவாதிரை, புனர்பூசம், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று அஷ்டமி திதி என்பதால் விநாயகர் வழிபாடு செய்து தடைகள் விலகி மிக சிறப்பாக இருக்கும். மக்கள் ஜோதிடர் Murugan. Please subscribe and like and share. Thank you.